இந்த விழா குத்தல், மூச்சு பிடிப்பு, அஜீரணம், ஒக்காலம், நெஞ்செரிச்சல், பித்த கரிப்பு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப தீராத தலைவலி முடியல அப்படின்னும் போது போயிடுறோம், ஒரு ஒர்க் டென்ஷன்ல வீட்டுக்கு வரோம், ரொம்ப தலைவலி அப்படின் போது ஆமா சித்தர்கள் வந்து எல்லாத்தையுமே தனியாக பகுத்து வச்சிருக்காங்க. இந்தந்த மிளகு இந்தந்த வகையான வியாதிகளுக்கு வந்து சரிப்படும், பத்து மிளகு இருந்தா பகைவன் வீட்லயும் சாப்பிடலாம் அப்படின்ட்டு. அப்போ விஷத்தையே பகைவன் வீடுனா பகைவன் வந்து நமக்கு வந்து நல்ல சாப்பாடு போட்டுற மாட்டான். அந்த கபத்தெல்லாம் அப்படியே உங்க கண் எதிர்க்க பார்க்கலாம், அப்படியே வாந்தி எடுத்துரும் பசங்க. மோஷன்ல யூரின் எல்லாம் வந்து கட கடகடன்னு இறங்கி வந்துடும். இதெல்லாம் அழகா சித்த வைத்தியத்துல இந்த மாதிரி மேன்மையான முறைகள்லாம் இருக்கா, இந்த சின்ன சின்ன வியாதிக்கெல்லாம் பெரிய பெரிய மருந்துகளை போட்டு நம்ம உடம்புக்கு எடுத்துக்க கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்குள்ள உருவாக ஆரம்பிக்கும். இது
அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஜெகதீஷ்.
ஆனால் போன பதிவில் திரிபலாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று விதமான பொருட்களை வச்சு அதோட பயன்கள் என்னன்னு சொல்லி விரிவாக சொல்லியிருப்பீங்க.
ஆமாப்பா,
இந்த பதிவில் திரிகடுகு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க, காட்டினீங்க. இதை பற்றி விரிவாக பார்க்கலாம்னா அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
என்னோட பேர் வந்து மேகநாதன். நான் வந்து ஒரு பாரம்பரிய சித்த வழி மரபு வழியை சேர்ந்த ஒரு மருத்துவர். திருநின்றவூரை அடுத்த பாக்கம் கிராமத்துல நம்ம வந்து சித்த வைத்திய கிளினிக் வச்சு நடத்துறோம்ப்பா.
சரிங்கண்ணா, இப்போ அந்த திரிகடுகுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கண்ணா.
திரிகடுகுனா இப்போ நம்ம வந்து திரிகடுகை பத்தி சொல்ல போறது இல்ல ஜெகதீஷ். திரிகடுகுல சேரக்கூடிய அந்த மருந்துகளை பத்தி மட்டும் தான் பேச போறோம். அதுங்களோட தனித்துவமா எடுத்து தனியா அதை எப்படி மருந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கிறது, ஓகேவா? திருப்பலாதியை நம்ம சொல்லலை. திருப்பலாதியை பத்தி எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணலான்றதை வந்து நம்ம அடுத்த பதிவுல போடுறதா சொல்லியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
கடுக்காயை பத்தி தனியா சொன்னோம், நெல்லிக்காயை பத்தி தனியா சொன்னோம், தாண்டிக்காயை பத்தி தனியா சொன்னோம். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து திரிகடுகுனா சுக்கு, மிளகு, திப்பிலி, இது மூன்றும் சேர்ந்தது தான் திரிகடுகு.
இது மூன்றும் சேர்ந்தது தான் திரிகடுகு.
இப்போ நாம வந்து என்னன்னா சுக்கை கொண்டு நாம எப்படி நோய்களை நிவர்த்தி செய்வது, மிளகை கொண்டு தனியா நம்ம நோய்களை நிவர்த்தி எப்படி செஞ்சுக்கிறது, திப்பிலியை கொண்டு நோயை நம்ம எப்படி வந்து விரட்டுவது அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
ம் ம் ஓகே.
அதுல வந்து என்ன ஒரு விஷயம்னா, இது மூணும் சேர்ந்தா நம்ம என்னென்ன மாதிரியான விஷயம், ஏன்னா மூணும் சேர்ந்தா நான் உடம்புல இருக்கக்கூடிய வாத பித்த கபம், திருபலாதியும் சரி திரிகடுகும் சரி, அதை சரியான முறையில பிரயோகப்படுத்தினோம்னா இந்த தோஷங்கள் ஏற்படாம நம்ம உடலை எப்படி பாதுகாக்கிறதுன்றதுக்கான மருத்துவ முறைகளால் நம்ம சொல்ல போறோம்.
ம் ம் ம்
நம்ம கண்டிப்பா அடுத்த பதிவுகள்ல இதை பற்றி நம்ம ரொம்ப விரிவா நம்ம சொல்லலாம் ஜெகதீஷ்.
ஆனால் இப்போ உடம்புல ஏற்படக்கூடிய மொத்த நோய்களுக்கு மூல காரணம் வந்து பித்தம், வாதம், கபம்னு சொல்லி சொல்லப்படுது.
ஆமாங்க,
இப்போ அதுக்கு வந்து முக்கியமாக
முக்கியமா யூஸ் ஆகிறது இந்த திரிகடுகும் திருபலாதியும். இந்த திரிபல அதாவது வந்து ஒரு வீட்டுல வந்து திருபலாதியும் திரிகடுகும் சரியான முறையில அதை வந்துட்டு அவங்க வந்து உபயோகப்படுத்த தெரிஞ்சிருந்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் அறுபது சதவீதமான நோய்களை கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்துடலாம்.
ம் சரி.
நாம இப்ப பார்க்க போறது சுக்கு. இந்த சுக்கை வந்து சுக்குக்கு ஒரு தோஷம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கோட மேல் தோல் தான் விஷம். ஆனா இந்த சுக்கை வந்து நம்ம மேல் தோல் சீவிட்டு தான் எப்பயும் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இந்த சுக்கோட மேல் தோலை நம்ம நல்லா சீவிட்டு இதை வந்து மிக்சிலேயோ அல்லது வந்து நம்ம உரல்லையோ போட்டு இடித்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம் வச்சுக்கிட்டோம்னா நிறைய வியாதிகளுக்கு யூஸ் பண்ணலாம். சுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த விழா குத்தல், மூச்சு பிடிப்பு, அஜீரணம், ஒக்காலம், நெஞ்செரிச்சல், பித்தக்கரிப்பு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் வந்து ஒரு மருந்து அப்படின்னு சொன்னால் சுக்கு சொல்லுவாங்க. சுக்கிர் சிறந்த மருந்து இல்லை, சுப்பிரமணியரை விட சிறந்த தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சுக்கை வந்து சரியான முறையில் பயன்படுத்த தெரிஞ்சுக்கிட்டோம்னா வீட்டில் வந்து நோயின்ற வார்த்தைக்கு இடம் இருக்காது. இந்த சுக்கு வந்து நம்ம நான் சின்ன சின்ன வைத்திய முறையாகவே நம்ம பாட்டி வைத்திய முறைகள் மாதிரி அல்லது கை வைத்திய முறைகள் மாதிரியே நான் உங்களுக்கு வந்து முதல்ல வந்து சொல்லித்தரேன். அதை நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து செய்யும்போது உங்களுக்கு அதனோட பலன் அனுபவிக்கும் போது தெரியும். அழகா சித்த வைத்தியத்தில் இந்த மாதிரி மேன்மையான முறைகள்லாம் இருக்கா, இந்த சின்ன சின்ன வியாதிக்கெல்லாம் பெரிய பெரிய மருந்துகளை போட்டு நம்ம உடம்புக்கு எடுத்துக்க கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்குள்ள உருவாக ஆரம்பிக்கும். இதை வந்து இந்த சைத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சைத்தியம் சொல்லுவாங்க. இந்த கான் அந்த கன்னத்தின் ஓரம்லாம் வந்து பார்த்தோம்னா நமக்கு வலி எடுக்க ஆரம்பிக்கும். ஒரு சின்ன வீக்கம் இருக்கும். இந்த மழை காலங்களில் குளிர்காலங்களில் ஏற்படுறதுக்கு இந்த சுக்கு அரை ஸ்பூன் சுக்கு நம்ம போட்டு தண்ணியில் குழச்சிக்கிறோம்னா ஒரு அரை கிராம் கற்பூரம், பச்சை கற்பூரம் அதை தூள் பண்ணி போட்டு நல்லா அதோட சேர்த்து குழச்சிட்டு இந்த ரெண்டு கன்னங்களையும் போட்டு விட்டோம்னா அருமையாக அந்த சைத்தியம்ன்ற அந்த வீக்கம் வாடிடும். அதே மாதிரி வந்து அதை எடுத்து ரொம்ப தீராத தலைவலி முடியல அப்படின்னும் போது போயிடுறோம், ஒரு ஒர்க் டென்ஷனில் வீட்டுக்கு வரோம், ரொம்ப தலைவலி அப்படின் போது அதுக்கு போய் நம்ம வந்து ஒரு மாத்திரைகளை போட்டு அதிலோட நம்ம அந்த சைடு எஃபெக்டை வாங்குறதை விட இந்த மாதிரியான ரொம்ப ஒர்க் டென்ஷனில் ரொம்ப ஒரியில் நமக்கு வந்து தலைவலி வரும்போது இந்த சுக்கு பவுடரை எடுத்து கொஞ்சம் எடுத்து நம்ம அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்து அதை குழச்சி தண்ணியில் போட்டு தண்ணியில் போட்டு குழச்சி கொஞ்சம் நெத்தியில் போட்டுட்டு அதை நீங்கள் நெருப்பு அனலில் காமிச்சிங்கன்னா தலைவலி உடனே போயிடும். இந்த சீதளத்தினால ஏற்படக்கூடிய பல்வலிக்கு நாம் என்ன பண்ணோம், இந்த சுக்க மென்று எந்த பக்கம் வலி இருக்கோ அந்த பல்லை வச்சு கொஞ்ச நேரம் வந்து அழுத்தி பிடிச்சிட்டு இருந்தோம்னா சீதளத்தினால ஏற்படக்கூடிய பல்வலி போயிடும். அதே மாதிரி இந்த சுக்கை வந்து நாம் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா மேல் தோல் நீக்கி அதை கொஞ்சம் நெருப்பு அனல்ல போட்டு வறுத்தா மாதிரி கொஞ்சம் வதக்கணும். அப்படியே கொஞ்சம் நெருப்பு அனல்ல கடாயில் போட்டு லைட்டாக வறுத்துட்டு அதை எடுத்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிங்க. அதாவது ஒரு ஐம்பது கிராம் சுக்கு தூளுக்கு ஒரு இருபத்தஞ்சு கிராம் சர்க்கரை கூட சேர்த்து, இது வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி இல்லாதவங்க நல்லா கவனத்தில் வச்சுங்க. சர்க்கரைன்னு போடுற இடத்துலலாம் நீங்கள் சர்க்கரை வியாதி இல்லாதவங்க என்ன பண்ணணும், அப்படியே நம்ம ராவாக தான் சேர்த்துக்கிடணும். அது வந்து ரா மெட்டீரியலாக நம்ம பவுட்ரு பண்ணி பவுடரை எடுத்து நம்ம சேர்த்துக்கிடணும். அது கூட வந்து சர்க்கரை சேர்த்து நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. இனிப்பு நோய் இருப்பவங்க நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சுக்கு பவுடர் மட்டும் சுக்கு பவுடரையும் இந்த சர்க்கரை பவுடரையும் நான் சொன்ன மாதிரி ஐம்பது கிராம் சுக்கு தூள், அது கூட ஒரு இருபத்தஞ்சு கிராம் சர்க்கரையை சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ணிட்டு அது கைவசம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த அதிகமாக சாப்பிடோன்னே ஏற்படக்கூடிய அஜீரணம், மார்பு குத்தல், இருதய படபடப்பு இதெல்லாம் சரியாகும். அதே மாதிரி வந்து இந்த இருமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இரவில் ரொம்ப தொல்லை கொடுக்கும் இந்த சூட்டு இருமல். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்நீரில் இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சூட்டு இருமல்ன்றது இல்லாமல் போயிடும். நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து வந்து ரெகுலராக கொஞ்சம் சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னா இந்த வியாதிகள் எல்லாமே இந்த சுக்குனால சரியாகும். நம்ம நம்ம வந்து சுக்கை பற்றி பேசணும் ஜெகதீஷ். இப்போ அடுத்து வந்துட்டு திரிகடுகுல ரொம்ப முக்கியமான இன்னொரு சரக்கு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து நமக்கு மிளகு.
ஆனால் இப்போது மிளகுன்னு எடுத்துக்கிட்டால் நிறைய விதமான மிளகு இருக்குண்ணா.
ஆமாப்பா,
இப்போ வால் மிளகுன்னு சொல்லுவாங்க, காட்டு மிளகுன்னு சொல்லுவாங்க, சிறு மிளகுன்னு சொல்லுவாங்க, வெள்ளை மிளகு இருக்குது, இந்த மாதிரி கருமிளகும் இருக்குது.
ஆமாம்
இப்போ வந்து இந்த திருக்கடுகுன்னு சொல்கிறீங்க, இந்த திரிகடுகு இடம் பெறக்கூடிய மிளகு எது?
ஆமாம். நம்ம திரிகடுகுல வந்துட்டு உபயோகப்படுத்துவது குறுமிளகு தான்ப்பா.
குறு மிளகு தான்.
குறுமிளகை தான் நம்ம வந்துட்டு திரிகடுகுல நம்ம வந்து சேர்க்கிறோம்.
இப்போ இதில் தான் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கு.
ஆமா, இதுலதான் மருத்துவ குணம் இருக்கும். இப்ப காட்டு மிளகுன்றதுல வந்து பார்த்தோம்னா காரம் கம்மி, கொஞ்சம் கைப்பு தன்மை அதிகமா இருக்கும். வெள்ளை மிளகும் அதே மாதிரி தான். வெள்ளை மிளகும் எல்லாத்தையுமே வந்து குணம் கொஞ்சம் மாறுபடும்.
இது சித்தர்கள்.
அந்த குணம் மாறுபடும் போது ஆமா சித்தர்கள் வந்து எல்லாத்தையுமே தனியா பகுத்து வச்சிருக்காங்க. இந்தந்த மிளகு இந்தந்த வகையான வியாதிகளுக்கு வந்து சரிப்படும். ஆனா இனிமே வரக்கூடிய காலங்களில் நம்ம வெள்ளை மிளகை எப்படி யூஸ் பண்ணுறது, காட்டு மிளகை எப்படி யூஸ் பண்ணுறது, ஆமா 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 இதே மாதிரி குறு மிளகை எப்படி யூஸ் பண்ணுறது, இதை பத்தியெல்லாம் நம்ம வந்து வரக்கூடிய இனிமே இதெல்லாம் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு வியாதிக்காக நம்ம சொல்லக்கூடிய மருத்துவ குறிப்புகள்ல அந்த மிளகுகளை பத்தியும் நம்ம பார்ப்போம்.
ஓ, அது அதுக்கும் தனித்தனி பயன்கள் இருக்குது.
இப்போ குறுமிளகு அப்படின்னும் போது பார்த்தோம்னா மிளகு வந்து மிளகை வந்து நம்ம வந்து ரொம்ப பெரிய மருந்து. மிளகை தனியா யூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொன்னோம்னா, மிளகை வந்து சாதாரணமா நீங்க வந்து கொஞ்சம் வறுத்துட்டு ஒரு மிக்சியில பவுடர் பண்ணி வச்சுட்டு காலையில ஒரு அரை ஸ்பூன், நைட்டு ஒரு அரை ஸ்பூன். அரை ஸ்பூன்னா இவங்களுக்கு அளவு இல்லைன்னு போது அரையிலேருந்து ஒரு கிராம் சாப்பிட ஆரம்பிச்சா, சின்ன ஸ்பூன்ல டேபிள் ஸ்பூன் வருது இல்லையா, அதில் வந்து ஒரு அரையிலேருந்து ஒரு கிராம் வரைக்கும் பெரியவங்க ஒரு கிராமும், சிறு குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்தோம்னா நான் சொல்ற மருத்துவ குறிப்பு எல்லாமே ஏழு வயசுக்கு மேல இருந்து பதினாலு வயசு உள்ள இருக்கக்கூடிய பசங்க வந்து பாலகர்கள்.
ம்,
இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு அரை சிட்டிகை, அரை கிராமே கூட சொல்லலாம், அரை கிராம் கூட அவங்களுக்கு யூஸ் பண்ணலாம். பெரியவர்களுக்கு வந்து நம்ம ஒண்ணுல இருந்து ரெண்டு கிராம் வரைக்கும் தரலாம். இந்த பதினாலு வயசுக்கு மேல இருக்கக்கூடியவங்கல இருந்து பெரியவங்களுக்கு, வயதானவர்களுக்கு ஒரு கிராம்ல இருந்து ரெண்டு கிராம் வரைக்கும் நம்ம அவங்க உடல் நோய்க்கு தகுந்த மாதிரி நாம திரிகடுகையும் திருபலாதையும் நம்ம யூஸ் பண்ணலாம் ஜெகதீஷ். அதே மாதிரி வந்து இந்த மிளகுனால பார்த்தோம்னா அதே தான், இதே மாதிரி நம்ம சுக்கு எப்படி நமக்கு வந்துட்டு யூஸ் ஆகுதோ அதே மாதிரி இதுவும் வந்து சைத்தியம், காது வலி, கண்களில் ஏற்பட குறைபாடு, நிறைய பேருக்கு வந்து இந்த ரத்த குறைபாடு, பாண்டு, அதாவது வெளுத்து போயே இருப்பாங்க, அந்த மாதிரியான வியாதி, இதுக்கெல்லாம் ரொம்ப அருமையா மிளகு வந்து வேலை செய்யும்.
சரிங்க.
மிளகுல செய்யக்கூடிய ஒரு மாத்திரையை பத்தி இப்போ நம்ம பார்க்க போறோம். மிளகு ஒரு மூன்று கிராம், பெருகாயம் மிளகோட பவுட்ரு, மிளகுனா நீங்க மிளகா இருங்க, மிளகோட பவுட்ரு, மிளகை வந்து தூள் பண்ணி அது ஒரு மூணு கிராம், பெருங்காயம் ரெண்டு கிராம், கழற்சிக்காய் உள்ள இருக்கக்கூடிய அந்த வெள்ளையா இருக்கக்கூடிய பருப்பு அது வந்து ஒரு பத்து கிராம். இந்த மூணு பொருளையும் சேர்த்து நாம வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மியிலையோ குழி அம்மியிலையோ போட்டு நல்லா ஒட்ட ஒட்ட அரைக்கணும். அரைச்சிட்டு ஒரு முப்பது மாத்திரைங்களா செஞ்சிடணும். ஒரு முப்பது மாத்திரையா செஞ்சு வச்சிட்டோம்னா இதை வந்து இந்த மாத்திரையை ஜுரம் இல்லாத நேரத்தில் தான் நாம வந்து யூஸ் பண்ணோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முறை ஜுரம் சொல்லுவோம். பத்து நாளைக்கு ஒரு வாட்டி நமக்கு ஜுரம் வருது, அஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஜுரம் வருது, மாசத்துக்கு எனக்கு எனக்கு ரெண்டு முறை வந்து ஜுரம் வரும் சார், எனக்கு வருஷத்துக்கு இந்த மாதிரி வந்து மூணு முறை நாலு முறை, ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை வரும், மூணு மாசத்துக்கு ஒரு முறை வரும், அல்லது தொடர்ச்சியாகவே பத்து நாளைக்கு ஒரு முறை எனக்கு ஜுரம் வந்துட்டே இருக்கும் அப்படின்ற கூடிய வியாதியஸ்தர்கள் இந்த மருந்தை, இந்த மாத்திரையை பெரியவர்கள் காலையில இரண்டு மாத்திரை, மாலையில இரண்டு மாத்திரை வெந்நீர்ல சாப்பிட்டாங்கன்னா இந்த முறை ஜுரம்ன்றது வராது. நான் சொன்ன இந்த ஏழு வயதிலிருந்து பதினாலுக்கு உட்பட்ட பாலகர்கள் காலையில் ஒரு மாத்திரையும் சா இரவு படுக்க போகும்போது உணவுக்கு பின் ஒரு மாத்திரையும் சாப்பிட்டாங்கன்னா முறை ஜுரம்ன்ற தொல்லையிலேருந்து அவங்க விடுபடுவாங்க. அதாவது மிளகுக்குன்னு பார்த்தோம்னா இப்போ சுக்குக்கு சொன்ன மாதிரி மிளகுக்கும் வந்து ஒரு பழமொழி இருக்கு, பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் சாப்பிடலாம் அப்படின்ட்டு. அப்போ விஷத்தையே பகைவன் வீடுனா பகைவன் வந்து நமக்கு வந்து நல்ல சாப்பாடு போட்டுற மாட்டான். அவன் வந்து ஏதாவது வந்து நமக்கு கெடுதி செய்யணுன்ட்டு பலாகாரங்களில் ஏதாவது ஒரு வகையான விஷயங்களை கலந்து நமக்கு கொடுத்தாலும் சிறந்த முறிப்பு மருந்தா வந்து மிளகு செயல்படும். அதுக்காக தான் அன்றைக்கே பெரியவங்க வந்து என்ன சொன்னாங்க, நீ பகைவன் வீட்டில் சாப்பிட்டா கூட வெளியே வந்தவொடனே ஒரு பத்து மிளகை மென்று சுடு தண்ணி சாப்பிட்ருப்பா, அவன் கொடுத்த விஷம் முறிஞ்சிரும், அதுக்கப்புறம் நீ வைத்தியர்கிட்ட போய் கூட முறிப்பு மருந்துகளை எடுத்துக்கலான்றதுக்காக தான் இந்த பழமொழி பழக்கத்திலேயே வந்தது, வழக்கத்திலேயும் இருக்கு. திரிகடுகளை அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய மருந்து அப்படின்னீங்கன்னா வந்து திப்பிலி. இந்த திப்பிலி வந்து பார்த்தீங்கன்னா கப சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்து. திப்பிலி அப்படியே எடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. திப்பிலி வந்து எப்பயுமே கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்க மாதிரியே தான் இருக்கும். எடுத்துகிட்டு வந்து நம்ம என்ன பண்ணோம், நல்லா வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு அதோட கொஞ்சம் சர்க்கரை கூட்டி அல்லது தேன் கூட்டி குழச்சி நாம் வந்து சாப்பிடும்போது நமக்கு கபத்திற்கான பிரச்சனைகளை வந்து கண்டிக்கும், கப பிரச்சனைகளை கண்டிக்கும். இதே மாதிரி சீதளத்தினால் உண்டான பயிர் பிரச்சனைகளை நம்ம எப்பயுமே வந்து நம்ம சுக்குக்கு மிளகுக்கு சொன்ன மாதிரி சைத்தியம், காது வலி, கண்களில் ஏற்படக்கூடிய பார்வை குறைபாடு, இதெல்லாம் நீடிச்சு எடுக்கும்போது திப்பிலினால திப்பிலியை வந்து நம்ம நீடிச்சு எடுக்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் தீரும். அதே மாதிரி வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு இப்போ திப்பிலியில் வந்து செய்யக்கூடிய ஒரு மருத்துவ முறை சொல்கிறேன். நான் திப்பிலியை பற்றி சொல்ல போகிறேன். இந்த மருந்து முறையை வந்து நீங்கள் குறித்து வச்சுங்க. திப்பிலி இருபது கிராம் அல்லது இருபத்தஞ்சு கிராம், சுக்கு இருபத்தஞ்சு கிராம், மிளகு இருபத்தஞ்சு கிராம். இது கூட திப்பிலி மூலம் நீங்கள் வந்துட்டு நாட்டு மருந்து கடைகளை கேட்டிங்கன்னா தருவாங்க. அது பவுடராக கூட கிடைக்குது, திப்பிலி மூலம் பவுடருன்ட்டு. அப்படி இல்லை திப்பிலி மூலம்னா அது என்ன, திப்பிலியோட அந்த கொடி, திப்பிலியோட கொடி, வேறு, பட்டை இதெல்லாம் சேர்ந்த மாதிரி அது திப்பிலி மூலம்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. கட்டை கட்டையாக இருக்கும். அது பவுடராக கூட இருக்குது. நீங்கள் அது மாதிரி பவுடர் இருந்தால் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் வாங்கிட்டு அதை சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு இந்த திப்பிலி, சுக்கு, மிளகு, திப்பிலி மூலம் இதை நாலுத்தையும் சம எடையாக எல்லாமே இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிராம் போட்டு எடுத்துக்கிட்டு மிக்சிலேயோ அல்லது மிஷின்லேயோ நீங்கள் வந்து என்ன பண்ணால் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு அது கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இதை வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து இந்த கலவையை போட்டு அதில் தேன் ஊற்றி கம்மாறு வெத்தலையை வச்சு நல்லா குழைக்கணும். கம்மாறு வெத்தலை, கருப்பு வெத்தலைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வெத்தலையில் நல்லா வச்சு குழைச்சிட்டு குறைஞ்சபட்சம் என்னென்னா நம்ம குழைக்க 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 அந்த எவ்வளோ நேரம்னா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கூட குழைக்கலாம். அஞ்சு நிமிஷம் நம்ம குழைக்கிறோம்னா அந்த இலையே லேசாக மாறிடும். அந்த கம்மாறு வெத்தலையில் இருக்க சாறை வந்து இந்த பொருள் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும், அப்படியே இழுத்துக்கும். இழுத்துட்டோடனே அதுக்கப்புறம் அதை சாப்பிடும்போது நமக்கு வயிற்று பொறுமல், வயிற்று வலி, அதே மாதிரி அஜீரணம், தொண்டை கம்மல், சளி, எப்பயுமே வந்து தொண்டையில் சளி கட்டிக்கிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலை, இது எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யும். ரொம்ப அருமையான மருந்து. நாங்கள் என் அனுபவத்தில் நான் வச்சுட்டு என்னோட நோயாளிகளும் நான் கொடுத்துட்டு இருக்க மருந்து இது.
இது எப்படின்னா
இதை வந்து நீங்கள் செய்யுங்க. இதை வந்து நீங்கள் செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள்.
எப்படி தொடர்ந்து பயன்படுத்தணுங்களா எப்படி?
இதை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்தணும் இல்லை, நமக்கு இந்த மாதிரியான குளிர்காலங்களில் மழை காலங்களில் பயன்படுத்திக்கலாம். வயசானவங்களுக்கு எப்பயுமே இருக்கிறவங்க, இந்த டிபி பேஷண்ட்டு, ஆஸ்துமாட்டிக் பேஷண்ட்டுங்க இதை யூஸ் பண்ணாங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும் அவங்களுக்கு. இதை வந்து தாராளமாக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம், பிரச்சனையே இல்லை.
அதான் அதான் இந்த மாதிரி இதான் இந்த மாதிரி
அவங்க பாட்டு அவங்க அலோபதியில் என்ன மருந்து எடுத்துக்கிறாங்களோ அந்த மருந்தை எடுத்துக்கிட்டே கூட இது யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்டும் இல்லை. தாராளமாக இதை யூஸ் பண்ணுங்க. கப சம்பந்தமான பிரச்சனைங்க வந்து வெளியே வாங்க.
குழந்தைங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த ஏழு வயசு, நான் சொன்ன ஏழு வயசு இந்த மருந்தை மட்டும் நீங்கள் ஒரு அஞ்சு வயசு குழந்தை கூட ஒரு கால் ஸ்பூன் எடுத்து தேனில் குழைச்சி அப்படியே சும்மா அவனை வந்து அவன் நக்க வச்சுட்டு அவனுக்கு வந்து சுடு தண்ணி குடுப்பாட்டினீங்கன்னா அந்த கபத்தெல்லாம் அப்படியே உங்க கண் எதிர்க்க பார்க்கலாம், அப்படியே வாந்தி எடுத்துரும் பசங்க. மோஷனில் யூரின் எல்லாம் வந்து கட கடகடன்னு இறங்கி வந்துடும். இதெல்லாம் சூப்பராக அந்த சளியை அறுத்து எடுத்துரும் வெளியே.
அதான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, இந்த ஒரு முறையை வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய நேயர்கள், அதாவது நபர்கள் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை எடுத்துக்கணும், எத்தனை நாள் தொடர்ந்து எடுத்தால்
ஆமாம், காலை மாலை கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள் எடுத்துங்க ஜெகதீஷ். அதனால என்ன பிரச்சனையும் இல்லை.
ஒரு மண்டலம்?
ஒரு மண்டலம் இதை எடுங்க. அவங்களுக்கு ஒரு இருபது நாள்ல எனக்கு நல்லா ஆமாம் ரெக்கவரி ஆகிட்டேன், எனக்கு பிரச்சனை எல்லாம் வேணாம், எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் நல்லா வறுத்து செஞ்சுக்கிறதுனால ஆறு மாதம் இந்த பொருள் வந்து உங்களுக்கு கெடாமல் இருக்கும்.
சரி சரி.
இந்த சூரணத்தை நீங்கள் ஆறு மாதத்துல எப்போ வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். சரி, மலை பிரதேசங்களுக்கு போகிறங்க, ஏதோ ஒரு குளிர் பிரதேசத்துக்கு போகிறங்க, இதை கைவசம் எடுத்துகிட்டு போங்க.
ம்
எடுத்துகிட்டு போயிட்ட உடனே என்ன பண்ணுங்க, டக்குன்னு இதை எடுத்துட்டு குழச்சி தேனில் குழச்சி சாப்பிடுங்க. பா தேன் கிடைக்கலப்பா, உடனே ஒரு அரை ஸ்பூனை எடுத்து போடுங்க, நல்லா சுடு தண்ணி போட்டு வளவி சுட சுட சாப்பிடுங்க. அந்த கபத்தை அறக்கும். தொற்று வியாதிகள், தொண்டையில் ஏற்படக்கூடிய தொண்டை கம்மல், தொற்று தொற்று வியாதிகளை வந்து இது பூரணமாக குணம் செய்யும். ரெகுலராக எடுக்கும்போது என்னன்னா டான்சில்ஸ் வராமல் உங்களை பாதுகாக்கும்.
சரி சரிங்க.
இந்த தொண்டை சதை வளர்ச்சி வராமல் உங்களுக்கு பாதுகாக்கும்.
ம் ம் சரிங்கண்ணா. ஆனால் இப்போது இந்த திரிகடுகு இதில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து முக்கியமாக பித்தம், வாதம், கபம் இந்த மூன்று விதமான நோய்களை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய விஷயம் சொல்லி சொல்லியிருக்கீங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த மூன்றுமே நம்ம பார்க்கலாம், நம்ம வீட்டில் அன்றாட உணவுல பயன்படுத்தக்கூடிய ஒரு சில பொருட்கள் தான். நம்ம சரியாக அதோடைய மருத்துவ குணங்கள் தெரியாமல் இன்றைக்கி மக்கள் வந்து நிறைய மருத்துவமனைக்கு போகிறோம், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது.
ஆமா,
இதை சரியாக நம்ம சித்தர்கள் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க, சொல்லும் போது தான் நிறைய தெரியுது. இதை நம்ம சரியாக பயன்படுத்தினா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நோயிலிருந்து விடுபடலாம். இனிமே வர காணொலியில வந்து நாம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, அடுத்த பதிவுலாம் வந்து திரிகடுக நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, அதான் சிங்கிள் ரெமிடியும் நம்ம சொல்றோம்.
ஆமாம், அதை தான் கேட்கணும்.
இதுல வந்து என்னன்னா, இப்ப தாளிச்ச பத்திரி எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், இப்ப சுக்கை பத்தி பேசணும் இல்லைங்களா, அந்த மாதிரி கோரைக்கிழங்கு எப்படி யூஸ் பண்ணலாம், சிங்கிள் ரெமடியாகவும் சொல்றோம்.
ம்
கூட்டமைப்புல இருக்கக்கூடிய மருத்துவ முறைகளை சொல்ல போறோம். ஏன்னா இப்போ வந்து நமக்கு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. நமக்கு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா வந்து ஃபைல்ஸ் பெரிய பிரச்சனை, மலச்சிக்கல், ஃபைல்ஸு, போய் வந்து நம்ம மோஷன் போக வந்தோம்னா ரத்தம் வர்றது, சீழ் வர்றது, பௌத்தரம், அல்சர் பேஷண்ட்டு, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். அப்புறம் சூரிய இடின்னு சொல்லக்கூடிய இந்த சூரிய வருத்தம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு அந்த தலைவலி, அது எழு ஞாயிறு படு ஞாயிறுன்னு சொல்லுவாங்க. சூரியன் அதாவது உதிக்கும் போதே வரக்கூடிய தலைவலி, சூரியன் மறையும் போது வரக்கூடிய தலைவலி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இனிமேல் வெயில் காலத்தில் நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம நம்மளோட சித்த வைத்தியத்தின் மூலமா எப்படி தீர்வுன்றதெல்லாம் இனி வரக்கூடிய பதிவுகள்லாம் நம்ம போட போறோம் ஜெகதீஷ்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி. அடுத்தடுத்து காணொலிகள் நாம இந்த திரிகடுகோட முழு பயன்கள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதே போல் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய சித்த மருத்துவ குறிப்புகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்னா நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் தெளிவாக சொன்னது ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி ஜெகதீஷ்.